1991 வெளிவந்த படம் captainprabhakaran.
Your honour, சட்டம் ஒழுங்கா காப்பாத்துறதா போலீஸ் ஸ்டேஷன். காப்பாத்த தவறுன இடம் போலீஸ் ஸ்டேஷனும் இல்ல, அங்கே காக்கி சட்டை போட்டவங்க எல்லாம் போலீஸ்காரங்களும் இல்ல. இந்த நாட்டுல ஒரு பொண்ணு.
rkselvamani இயக்கத்தில் வெளிவந்த இந்த படம் தங்க குணம் கொண்ட விஜயகாந்த் அவர்களின் 100வது படம். captainvijaykanth என்ற பெயரை விஜயகாந்த் அவர்களுக்கு பெற்றுத்தந்த படம் இந்த captainprabhakaran படம்.
நீ எங்கம்மா இங்க வந்த?
உங்களை பாக்கிறதுக்காக நானும் அம்மாவும் ஊர்ல இருந்து புறப்பட்டு வந்தோம். அப்போ இந்த போலீஸ்காரங்க இவங்க.
வித்தியாசமான கோணத்தில் விறுவிறுப்பான காட்சிகள் நிறைந்த படம். வீரப்பன் கதை என்றாலும் பல உண்மை சம்பவங்களை துகில் உரித்து காட்டியிருப்பார்கள். முதலில் காட்டிலாக அதிகாரியாக வருவார் sarathkumar.
இல்லாம போர் அடிக்குதுன்னு சொன்னாங்க, அதான் வெட்டுங்கடான்னு சொன்னேன்.
இந்த காட்டுல எங்க அனுமதி இல்லாம மரத்தை வெட்ட சொல்றதுக்கு நீங்க யார்?
தம்பி கேக்குது இல்ல, சொல்லேன்டா. ஐயா தெரியல,
பின்னர் sarathkumar கொல்லப்படும் போது அதனை கண்டுபிடிப்பதற்கும் காட்டை காப்பாற்றுவதற்கும் வன அதிகாரியாக வருவார் captainvijayakanth.
என்ன அது செக் போஸ்ட் ஓபன் ஆயிருக்கு, யார் கார்டு இங்க?
யோ பையன், இங்க யார் என் கார்டு? போய் தேடி பாரியா.
காட்டில் கடத்தப்படும் மரங்களை எப்படி வித்தியாசமான முறைகளை கையாண்டு அதை எப்படி தடுத்து நிறுத்துகிறார்கள், கடத்தலுக்கு துணை போகும் அரசியல்வாதிகளை வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பார்கள்.
போடு கட்டிட்டு போறேன். அதுக்கு மேல போனா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்களை உள்ள வைப்ப. நீ உள்ள வச்சீன்னா நான் வெளியே கொண்டாந்துட்டு போறேன்.
ஒரு காட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகளை அப்படியே தத்ரூபமாக காட்டியிருப்பார்கள் இந்த படத்தில். காட்டில் சோரம் போவதையும் அவர்களுக்கு உதவுபவர்களையும் கிராமத்து மக்களையும் துணை போபவர்களையும் காட்டியிருப்பார்கள். வித்தியாசமான வில்லனாக வருவார் mansooralikhan. இதுவரை திரைத்துறையை காணாத வில்லனாக வந்திருப்பார் mansooralikhan.
20 லட்சம் ரூபாய் சரக்கு போச்சேடா.
வீரப்பன் எவ்வளவு கொடூரமானவன் என்பதையும் இந்த படத்தில் mansooralikhan மூலமாக காட்டியிருப்பார்கள். தன் காதலனை கொலை செய்த வீரபத்திரனை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும் என்ற முன்னெடுப்போடு ramyakrishnan அந்த கூட்டத்திற்கே வந்து சேர்ந்து அவர் ஆடிய ஆட்டமா தேரோட்டமா பாடல் இப்போதும் பட்டி தொட்டிகளிலெல்லாம் ஃபேமஸ். இளையராஜா இசையில் நெஞ்சை பதற வைத்த படம் captainprabhakaran. Livingston, Rupini, sarathkumar, Vijayakanth என நடிப்பு பட்டாளமே கொண்ட இந்த பிரம்மாண்ட படத்தை தயாரித்தவர் இப்ராஹிம் ராவுத்தர் அவர்கள். படத்தின் இறுதியில் தப்புக்கு துணை போன காட்டை அழித்த அதிகாரம் படைத்த அரசு அதிகாரிகளை சுட்டு கொன்று விடுகிறார் படத்தின் கதாநாயகனும் மக்கள் கதாநாயகனுமான விஜயகாந்த் அவர்கள்.
கிளைமேக்ஸில் நீதிமன்றத்தில் தனது வாதங்களை திறம்பட எடுத்து வைப்பார் விஜயகாந்த் அவர்கள்.
இதுக்கெல்லாம் காரணமா இருந்தவங்கள நான் கொன்னது தப்புன்னு இந்த கோர்ட்டுக்கு வெளியே கூடியிருக்காங்களே, அந்த அப்பாவி ஜனங்கள் சொல்லட்டும். அந்த தீர்ப்புக்கு நான் தலைவணங்க தயாரா இருக்கேன்.
நீங்க கொலை செய்வீங்க, ஜனங்க அதை கொலை இல்லைன்னு சொன்னா உண்மையாயிடுமா?
பிச்சைக்காரனா இருந்தாலும் அயோக்கியனா இருந்தாலும் ஜனங்க ஓட்டு போட்டா அவங்களை நீங்க எம்எல்ஏன்னு சொல்றதில்ல, எம்பின்னு கூப்பிடுறதில்ல. தகுதியே இல்லாத கட்சிக்கு ஜனங்க ஓட்டு போட்டாலும் அந்த கட்சி ஆட்சி அமைக்க கவர்னர் கூப்பிடுறதில்ல, அவங்கள மந்திரின்னு ஒத்துக்கிறது இல்ல. கேட்டா மக்கள் தீர்ப்பு,
மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பாக முடிவை மக்களிடம் விடப்படுவதே இந்த படத்தின் சிறப்பு.
மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு நான் ஏத்துக்கிறேன்.